நான் வானகரம் ராஜகுப்பம் எஸ்என்பியில் நம்பர் அஞ்சாம் நம்பர் வீட்டில் வசிக்கிறேன். நேற்று சாயந்தரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சரை மணி மாதிரி வந்து நான் பக்கத்தில் இருக்கிற மெட்ரோ சிட்டி பார்க்குக்கு வந்து வாக்கிங் போனேன். போயிட்டு ரிட்டன் வரச்சே பார்க்கப்போ என்னோடய தாலி செயின் வந்து காணாமல் போயிடுச்சு. உடனே நான் என்ன பண்ணேன், திருவேற்காடு போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணேன். அவங்க உடனே வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணி அந்த பார்க்கில் வந்து சுத்தமாக எல்லா பக்கமும் தேடி சிசிடிவி கேமராலாம் பண்ணி உடனே கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணாங்க. ஈவினிங் ஒரு எயிட் தேர்ட்டி மாதிரி எனக்கு கால் வந்துச்சு திருவேற்காடு போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து. இந்த மாதிரி வானகரம் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து ஒரு செயின் வந்திருக்கு, அது உங்களுதா என்னன்னு இப்போ வந்து கன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. வந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அங்கே எங்கள் ஏரியா தான் அவரும், ராஜகுப்பம் ஏரியாவில் தான் இருக்கார். தம்பி வந்து அவர் பேர் வந்து அஸ்கர் பாஷா. அவங்க அம்மா வாக்கிங் போயிட்டு வரும்போது அந்த செயின் கிடச்சிருக்கு. அவங்க கொண்டு வந்து இங்கே சரண்டர் பண்ணாங்க. நான் வந்து இங்கே வானகரம் எஸ்ஐ தலைமையிலையும் அப்புறம் வந்து திருவேற்காடு கிரைம் பிரான்ச் எஸ்ஐ தலைமையிலையும் அந்த செயினை நல்ல முறையில் பெற்றுக்கொண்டேன்.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.